தன் கணவர் மற்றும் மாமனாரிடமிருந்து 10 லட்சம் மதிப்புள்ள 15 பவுன் நகையை மீட்டு தரக்கோரி 28ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் இளம்பெண் 6 வயது குழந்தையுடன் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயற்சி செய்தார். பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரை காப்பாற்றினர். தேனி மாவட்டம் சின்னமனூர் கீழப்பூலானந்தபுரத்தைச் சேர்ந்த கணவர் பிரபு மற்றும் தனது மாமனார் செல்லக்கண்ணு ஆகியோரிடமிருந்து 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 15 பவுன் தங்க நகையை மீட்டு தரக்கோரி மதுரை மாவட்டம் திருமங்கலம் புளியங்குளத்தைச் சேர்ந்த குருதேவி என்ற 26 வயது இளம்பெண் தனது 6 வயது மகளுடன் தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயற்சி செய்தார். அவரது முயற்சியை அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தடுத்து நிறுத்தி அவரை மீட்டு முதலுதவிக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து குருதேவி கூறுகையில், சின்னமனூர் காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்க மறுத்ததால் வேறு வழியின்றி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிவித்தார்.
எப்ப இருந்து பிரச்சனை உங்களுக்கு உங்க கணவருக்கு?
அது 3 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு.
இது கோர்ட்ல எதுவும் கேஸ் எதுவும் போட்டீங்களா?
இல்லை, இதுதான் போடணும்.
வேற என்ன சொல்லி மிரட்டுறாங்க?
விசாரிக்க மாட்டேன்றாங்க.
மேடம், ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க, கூட்டு போக சொல்லுங்க.
வேற எதுவும் அடிச்சு கொடுமைப்படுத்துறது இந்த மாதிரி எதுவும் பண்றாங்களா?
ஆமா, என் மாமனார் பாலியல் தொல்லை
இல்லைன்னா தண்ணி கூட கொண்டு வந்து ஊற்றி விடுங்க முதல்ல.
ஏனே
எடுத்து வச்சு தர மாட்டேன்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லா ப்ரூஃபும் கொடுத்தாச்சு, கொடுத்து அவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க.
நகையை கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க உங்க வீட்டுல?
அவங்க நகை கேட்டதுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரரை கூட்டு வச்சு காசு வாங்கிட்டு விட்டாங்க.
வீட்டுக்காரர் பேரு பிரபுவா?
ஆ, செல்லக்கண்ணு.
மாமனார் பேரு சேர்ந்து வாழ மாட்டேங்காரா?
அவர் ரொம்ப அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. என் மாமனார் பாலியல் தொல்லை பண்றாரு.
மகள் பேர் என்னது?
தீபா.
வயசு?
6 வயசு. நாங்க இல்ல, ஆமா, கொடுத்து 3 மாசம் ஆச்சு.
புளியங்கூர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
அங்க சரவணன் சார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட தான் மனு கொடுத்தோம் நாங்க. கொடுத்து எல்லா ப்ரூஃபும் கொடுத்துட்டு ஜெனரல் பேங்க் சீலைமேட்டில் அடகு வச்சிருக்காங்க, அந்த ரசீது எல்லாமே கொடுத்து எல்லா ஆதாரமும் இருக்கு. இருந்து அவங்க ஆக்ஷன் எடுக்காம என் வீட்டுக்காரர் என் மாமனார் கூட்டு வச்சு பேசி அவங்க காசு கொடுத்தாங்க. இந்த சரவணன் சார் வாங்கினாரு. வாங்கி கொடுத்துட்டு நான் ஏன் சார் இப்படி பண்றேன்னு கேட்டா, நீங்க போமா, முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் விட்டு வெளியே போங்கம்மா, எதா இருந்தாலும் நீங்க போய் கோர்ட்ல பாத்துக்கோங்கம்மா அப்படின்னு ஏன்னா என் பிள்ளைய போக சொல்லிட்டாங்க. நான் 10 தடவை அங்க போய் போய் திரும்ப திரும்ப தான் வந்தோம். 3 தடவை எஸ்பி ஆஃபீஸ்லயும் கொடுத்தோம். நாங்க என் அப்பா வீட்டுல இருக்கோம், மதுரை மாவட்டத்துல.
புளியங்குளமா?
ஆ, புளியங்குளம். நான் இந்த என் அப்பா ஒரு
இல்ல, தலையெல்லாம் ஈரமா இருக்கு.
ஏம்மா, உன் பேர் என்னம்மா? இங்கிட்டு வாம்மா, ஓரமா ஓரமா. கீழே போனோம்.
தெருவுல.